MGR அவர்கள் எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பாராம். சந்தோஷமான செய்தி வந்தாலும் முகம் ஒரே மாதிரி தான், தாமரை மாதிரி மலர்ந்து தான் இருக்குமா. துக்கமான செய்தி வந்தாலும் தாமரை மாதிரி மலர்ந்து தான் இருக்குமா. அது அவருடைய பழக்கம், சுபாவம் அது. ஏன்னா வறுமையிலிருந்து வந்த மனிதர், புகழ்ச்சி, புகழின் உச்சம், இதையெல்லாம் பெரிய தலைக்கணமாக எடுத்துக்கொண்டு தான் பெரிய புகழின் உச்சத்தில் இருப்போம் என்ற ஆணவமும் கர்வமும் இல்லாமல் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் தான் ஒரு எளிமையான மனிதன் என்பதை காட்டிக்கொண்ட மிக பெரும் மாமனிதர் Puratchi thalaivar MGR அவர்கள். அவருக்கு ஆட்சியில் ஒரு தடவை இந்திரா காந்தி அவருடைய பீரியடு நடந்தப்போ ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது. அப்போ அவருடைய பதவியெல்லாம் இழந்துடுறாரு. ஆட்சி கவிழ்ப்பு நடந்தா எல்லாரும் என்ன செய்வாங்க? ஐயோ ஆட்சி போச்சே, அதிகாரம் போச்சேன்னு ஒரு பதட்டம் வரும். டல்லா உட்காந்துருவாங்க, சோகமா உட்காந்துருவாங்க. ஆனா புரட்சி தலைவர் MGR மாடியில போய் குதிச்சாராம், டான்ஸ் ஆடினாராம், அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம். ஏனென்றால் ஒரு மனுஷன் அதை வல்ல திருவள்ளுவர் கூட சொல்வார், துக்கம் வரும் வேலையிலே சிரிங்க அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் பாசிட்டிவாக தன்னை மாத்திக்கிட்டோம்னா நம் வாழ்க்கை பாசிட்டிவாக அமையுங்கிறது தான் அது. அதை அழகா கரெக்டா வாழ்ந்து காட்டினவர் புரட்சி தலைவர் MGR அவர். டான்ஸ்லாம் ஆடி முடிச்சுட்டு நேர சின்ன குழந்தை மாதிரி படியை விட்டு இறங்கி வந்து டிரைவர், உதவியாளர்கள், அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையும் உள்ள இருந்து ஆஃபீஸ்க்குள்ள இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்து ஒவ்வொருத்தரும் பணத்தை கொடுத்துட்டு, நீங்க கிளம்புங்க, இனி ஆட்சி அவ்வளவுதான், உங்களுக்கு வேலை இல்லை, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க, உங்க ஊர்களில் வேற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அவங்களுக்கு போறதுக்கு மனசு வரல. ஏன்னா எம்ஜிஆர்கிட்ட வேலை செய்யறது கடவுள்கிட்ட பணியாற்றுற மாதிரியா, அந்த அளவுக்கு வேலையாட்களை கொஞ்சம் கூட கஷ்டப்படாம வச்சிருப்பாராம். அதாவது பண உதவியா இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அப்படி வச்சிருக்கிற MGR திடீர்னு போன்னு சொன்னோடனே அவங்களால தாங்க முடியாம அழுதுட்டாங்களாம். இருந்தாலும் உங்களை ஆட்சி கவிழ்ப்பு நடந்ததுக்கு அப்புறம், அதிகாரம் இழந்ததுக்கு அப்புறம் உங்களை வச்சிருப்பது சட்டப்படி தப்பு, சில பொசிஷன் இருக்கு, நீங்க கிளம்பித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பணங்களை அள்ளி கொடுத்து அவங்க மனசை தேற்றி அனுப்பியிருக்காங்க. அவங்களும் அந்த ராமாபுரம் தோட்டத்தை விட்டு போக மனமில்லாம சோகத்தோடவே போயிருக்காங்க. என்னன்னா, அதிகாரத்துல இருக்கிறவங்க, செல்வாக்கா வாழ்ந்தவங்க திடீர்னு அதிகாரம் போகிறப்போ அடுத்து நமக்கு பணத்தை பாதுகாக்கணும், அடுத்து எப்போது அதிகாரம் வருமோ வராதோ, நமக்கு ஆட்சிக்கு வருமோ வரமாட்டோமோ, பணத்தை காப்பாற்றணும், இனிமேல் யாருக்கும் செய்யக்கூடாது, இருக்கிற பணத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த புத்தி தான் வரும். ஆனா புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அதிகாரத்தை இழந்ததுக்கு அப்புறம் கூட கூட இருந்த உதவியாளருக்கு தன்னோட பணத்தை கொடுத்து அங்கங்க செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கிறார்.
அவங்க குடும்பத்துக்கு அவங்களுக்கு ஃபியூச்சரில் என்னென்ன மாதிரி உதவிகள் செய்யணுமோ எல்லாத்தையுமே அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால்தான் Puratchi thalaivar MGR இன்னைக்கும் கடவுளுக்கு நிகராக பார்க்கப்படுறாங்க. மனிதங்கிற அந்த எல்லையை தாண்டி இருக்கிறவங்க எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் மனநிலை ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் முகம் ஒரே மாதிரி இருக்கும். பிச்சைக்காரன் ஆகி போய் நட்டப்பட்டு போனாலும் முகம் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர் முகம் தங்க தாமரையாக மலர்ந்து தான் இருந்திருக்கு. ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும்போதும் அவர் முகம் தங்க தாமரையாக மலர்ந்து தான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மகானா வாழ்ந்தவர் தான் மாபெரும் தலைவர் ஐயா புரட்சி தலைவர் MGR அவர்கள்.